அடுத்த கொஸ்டின் பிரமாதமான கொஸ்டின் சொன்னேன். அது என்ன கொஸ்டின்னா, வாராகி வழிபாடு நம் வீட்டில் செய்யலாமா? நிறைய சகோதரிகள் இன்னும் இன்ன வரைக்கும், இன்றைக்கி மார்னிங் கூட ஒரு கொஸ்டின் ஒரு சகோதரி கேட்டாங்க. ஆனால் கும்பிடலாமா சொல்லவே இல்லைன்னா நீங்கள் என்ன அம்மா நாளை காலையில் கேள்வி பதிலில் வருது பார்த்து தெரிஞ்சுக்குங்கன்னு சொல்லியிருக்கேன். நான் சொல்கிறது வந்து அதிர்ச்சியாக கூட இருக்கலாம். நான் வாராகியை வழிபட வேண்டாம்னு சொல்லவே இல்லை. நல்லா புரிஞ்சுக்குங்க, தப்பாக புரிஞ்சுக்காதீங்க. யாராவது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு உடனே கமெண்டில் போடுவீங்க வாராகி வழிபடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. அது இல்லை, வாராகி வழிபட வேண்டான்னே நான் சொல்ல போகிறதில்ல. வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது. ஏன்? அதுதான் இங்கே கொஸ்டின். இரண்டு தெய்வங்கள், சாந்த தெய்வங்கள்னு ஒரு குரூப் இருக்குது, உக்ர தெய்வங்கள்னு ஒரு குரூப் இருக்குது. வாராகி, பிரத்யங்கரா, பைரவர்லாம் உக்ர தெய்வங்கள். இவர்களை வீட்டில் வைத்து வழிபடலாமான்னு கேட்டால் வழிபடலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நியமங்கள் நம்ம கடைபிடிக்கணும். முதல் கண்டிஷனே நேர்மையாக இருக்கணும். நம்ம நம்ம நேர்மையில் ஒரு பர்சன்ட் பசுகினாலும் இவங்களுக்கு கோவம் வந்துடும். நான் இவ்வளோ நாள் சக்கரை பொங்கல் வச்சேனே, சுண்டல் வச்சேனேன்னா அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. நீ நேர்மை தவறிட்ட உனக்கு தண்டனை உண்டும்பாங்க. அதற்காக தான் சொல்கிறேன். பட் பாபாட்ட மன்னிப்பு கேட்டால் பாபா நம்மளை விட்டுறார், அது வேறு விஷயம். பாபா உங்கள் பேரை சொல்லி தப்பு பண்ணிட்டேன் பாபான்னா மன்னிச்சேன் போ அப்படின்றாரு. இவங்களாம் அப்படி செய்ய மாட்டாங்க. ஒரு தண்டனை நிச்சயமாக உண்டு. அதனால் வாராகி வழிபாடு வீட்டில் வைத்து வழிபட வேண்டாம், ஆலயங்களில் போய் வழிபடுங்க. அதே போல் வாராகி வழிபாடு செஞ்சே ஆகணும்னு முடிவு பண்ணுறீங்க, எதிரிகள் தொல்லை ஜாஸ்தியாக இருக்குது அப்படி செஞ்சு தான் ஆகணும்னு முடிவு பண்ணிங்கன்னா அந்த காலகட்டத்துக்கு மட்டும் செஞ்சுட்டு அதோடு நிப்பாட்டிருங்க, அதன் பிறகு வேண்டாம். ஆலயங்களில் சென்று இவங்களெல்லாம் வணங்கலாம். ஆலயங்களில் சென்று பிரத்யங்கராயை வணங்கலாம், ஆலயங்களில் சென்று பைரவரை வணங்கலாம், ஆலயங்களில் சென்று வாராகியை வணங்கலாம். தஞ்சை பெரிய கோயிலில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி வாராகிக்கு. ஏன்னா அவர் போருக்கு போகிறதுக்கு முன்னாடி அம்மாவை கும்பிட்டுட்டு தான் போவார். அவங்க யார்? பராசக்தியோட போர்ப்படை தளபதி அவங்க. எவ்வளோ பெரிய உக்ர தெய்வம் தெரியுங்களா? பிரமாதமான தெய்வம், நம் வறுமையை போக்கும் அற்புதமான தெய்வம். வறுமை தாண்டவம் ஆடுதுன்னா வாராகி வழிபாடு செய்ய சொல்லுவாங்க. ஆலயங்களில் சென்று வழிபடுங்கள். வீட்டில் வச்சுக்குங்க, வச்சுக்கிறதா இருந்தால் அதுக்கு தகுந்த மாதிரி நியமங்கள் கடைபிடிக்கணும். அப்படி அதற்கு உங்களுக்கு நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னா வீட்டில் வச்சு வழிபடுங்க. விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram T V ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து கோபுரம் டிவி நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். கோபுரம் டிவி டாட் காம். பக்தி பக்திமயம்.